தம்பி உங்கள் பேர்?
சரவணன்.
சரவணன். சரவணன்னா யார் பேர்?
முருகன்.
முருகன், செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா?
கரெக்டாக.
அப்போ உங்களுக்கு இங்கே இதில் துலா லக்னம் போட்டிருக்கு. வயசு 40 வயசு ஆகிடுச்சு.
40.
40 வயசு.
40.
40 வயசு வரைக்கும் துலா லக்னத்துக்கு ஜாதகம் பார்த்துருக்கீங்க. சரவணன் அப்படின்னா அம்மா பேர் என்ன?
திலகம்.
திலகம்னா குங்குமம், பொட்டு, இதுக்கெல்லாம் அதிபதி. மாங்கல்யத்துக்கு வந்து குங்குமம், மாங்கல்யம், இதுக்கும் செவ்வாய் தான் அதிபதி.
சரி.
நல்லா பார்த்துக்குங்க. உங்களுக்கு துலா லக்னத்துக்கு 4ஆம் வீடு சனி வீடு. ஆனால் கன்னியா லக்னத்துக்கு 4ல் செவ்வாய் குரு வீடு இருக்குது, செவ்வாய் இருக்குது.
சரிங்க.
புரியுதா? அப்போ திலகம்ங்கிற பேருக்கு அந்த இந்த புதனும் கரெக்டாக கனெக்ஷன் ஆகுது.
ஆ, புரியுது.
அப்போ உங்களுக்கு லக்னமே தப்பு, கன்னியா லக்னம்.
சரிங்க.
லக்னம் கன்னி லக்னம். உங்கள் பேர் திலகம். வெளியே உட்காருங்களேன்.
10 நிமிஷம்.
அது ஆட்கள் வந்துட்டு தான் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திலகம் அப்படின்னாலே 4ஆம் இடம். அப்பா அப்படின்னா 9ஆம் இடம். அப்பாவுக்கு ட்ரிங்க் பழக்கம் ஏதாவது இருந்ததா?
குடிப்பழக்கம் இருக்குது அப்பா.
அப்பா கூட இருக்காரா? 9ஆம் இடங்கிறது ராகு. ராகு இருந்ததுனால என்னென்ன பண்ணுன்னு தெரியும்.
இல்லை, அப்பா கூட இல்லை.
அவ்வளோதான். இதெல்லாம் மைனஸ் கிடையாது. நமக்கு எந்த உறவு பகையாயிடுச்சோ அது சார்ந்த விஷயங்கள் நமக்கு நடக்கும்.
சரி.
இப்போ தந்தை அப்படின்னாலே சூரியன்னு சொல்லுவாங்க. அப்போ அரசாங்கம், சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சக்ஸஸ் ஆகாது. இப்போ 2ஆம் இடங்கிறது தொழில், சனியோட போய் சேர்ந்துருச்சு. லக்னம் சனியோட. அப்போது உங்களுக்கு சனியும் புதனும் எங்கே இங்கே இருக்குது அப்படின்னாலே பொதுவாக நிறைய பேர் அஸ்தங்கம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் முதலீடு போட்டோ இல்லை தொழில் மூலமாக உங்களுக்கு நிறைய லாக்காக இருக்கா? பத்தாக்குறைக்கு குரு வேறு.
இல்லை, இது வரைக்கும் முதலீடுன்னு போட்டு எதுவும் பண்ணதில்லை. என்னோடய படிப்பு தான் இஎம்ஐ போயிட்டுருக்கு.
ஏதாவது இஎம்ஐ போதா?
போயிட்டு
வீட்டு.
கடன்காரனை ஆக்கிடும்.
ஆ.
ஆக்கியிருக்கு.
ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய்ங்கிறது குரு வீடு. அந்த குரு இங்கே வந்து சனியோட உட்காந்துட்டார். ஏதோ ஒரு வழியில் உங்களை கடன்காரனை ஆக்கணும்.
ஆ, கண்டிப்பாக.
ஆனால் உங்களுக்கு 9ஆம் இடங்கிறது தொழில், சுக்கிரன் சூரியனோட. மெக்கானிக்கல் படிச்சிங்களா?
Mechanical engineer.
Mechanical, BE mechanical தான்.
BE mechanical.
அதான், அதாவது சுக்கிரன் சம்மந்தப்பட்டது சூரியன், பிஇ மெக்கானிக்கல்.
Diploma mechanical, E mechanical.
ஆ.
அதாவது ஜாதகங்கிறது ஒரு பேரை வச்சு முதல்ல இன்றைக்கி அமாவாசை பௌர்ணமி கரெக்டான டைமில் வரல.
சரிங்க.
அந்த காலத்தில் சூரிய உதயம் ஆச்சுன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் சூரியன் உதயம் ஆயிடுச்சு. அந்த டைமை கரெக்டாக நோட் பண்ணுவாங்க. அந்த டைமை கரெக்டாக நோட் பண்ணுவாங்க.
சரிங்க.
அப்போது சாயந்தரம் அது அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் ஜாதகத்தை தொட மாட்டாங்க.
ஆ.
அடுத்த நாள் காலையில் வரைக்கும் செவ்வாய்க்கிழமை தான்.
செவ்வாய்க்கிழமை.
ஆனால் நமக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி 12 மணிக்கு பார்த்தாங்க.
12 மணிக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இன்றைக்கி காலையில் 12 மணிக்கு மேலே 1 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்தா ஏஎம்னு போட்டுருவான்.
அடுத்த நாள் கணக்கு வந்துடும்.
இன்றைக்கி பௌர்ணமிக்கு கரெக்டாக 6 மணிக்கு வந்தது, இப்போ கரெக்டாக வரல, கிளைமேட்ஸு சரியாக வரலை. அப்போ அந்த முன்னோர்கள்லாம் வந்து நைட்டு பிறக்கிற குழந்தைக்கு இத்தனை மணிக்கு சூரிய அஸ்தமனம் ஆயிருக்கு, இதுக்கப்புறம் 1ஆம் ஜாமம், 2ஆம் ஜாமம், 3ஆம் ஜாமம், 4ஆம் ஜாமம், 5ஆம் ஜாமம், இந்த இடத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்னம் ஆகும். அப்போ இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் இந்த லக்னம் இருக்கும், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்கு லக்னம் இருக்கணும்னு அவங்க கணக்கு போட்டாங்க. வெறும் கணக்கு மட்டும் கிடையாது. இன்றைக்கி அப்படி இல்லை, கம்ப்யூட்டரில் போட்டு உனக்கு என்ன லக்னம் விழுதோ அதுக்கு பலன் சொல்லுவாங்க. இன்றைக்கி பலன் சொல்கிறதெல்லாம் பர்ஃபெக்ட். அவங்க பலன் பரிகாரங்கள் வந்து அந்த காலத்தில் உள்ள சொன்ன விஷயங்களை பூரா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க.
சரிங்க.
இன்றைக்கி பலன் கரெக்டு, ஆனால் அடிப்படை தப்பே. லக்னம் சரியாக இருந்தால் தான் அந்த பலன் உனக்கு பலிக்கும்.
கரெக்ட்.
லக்னங்கிறது உயிர். இப்போ ராசி மாற போகிறதில்ல, 2.5 நாளைக்கு ஒருக்கா தான் சந்திரன் மாறும். ஆனால் லக்னம் 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறி. உங்களுக்கு இந்த லக்னம் தப்பாக இருக்குது, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு.
ம்.
நீங்கள் என்ன தேடி வரணும்னா இதை மாதிரி எத்தனை பேர் இப்போ இன்றைக்கி இருக்கிற ஜாதகக்காரங்க நிறைய பேர் உங்களுக்கு வந்து லக்னம் லக்னாதிபதி இல்லை, ஆனால் அந்த கனெக்ஷன் இருக்கும். அப்போ முன்ன பின்ன நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கொரோனா வரும்போது சூப்பராக இருக்கும் நாங்கள், அந்த வருஷம் ரொம்ப சூப்பர் நாங்கள் வச்சு செஞ்சது.
ஆ. சூப்பர். ம்.
காரணம் என்னென்னா அந்த பேசிக் அடிப்படை தவறாக இருக்குது இங்கே எல்லாம். லக்னத்தை சரியாக கணிக்க தெரிஞ்சால் தான் முதல்ல லைஃபே நல்லாயிருக்கும். இப்போ உங்கள் அம்மா காலத்துக்கு முன்னாடி காலத்தில், எங்கள் அப்பா காலத்தில், இல்லை இப்போ சார் இருக்காங்கன்னா நம்ம காலத்துல எல்லாம், உங்கள் காலத்துல எல்லாம் சார், எங்கள் காலத்தை விட்டுருங்க, உங்கள் காலத்துல எல்லாம் திருமணமாகி நல்லதோ கெட்டதோ பிரிவுகள் அதிகம் இருந்ததா?
கிடையாது.
பிரிவுகளே கிடையாது. ஆனால் இன்னைக்கு பிரிவுகள் இல்லாத குடும்பம் இருக்கா? பிரச்சனை இல்லாத குடும்பம் இருக்கா?
இல்லை.
எந்த குடும்பத்திலையும் நிம்மதி இருக்கா? எதுவுமே. அப்போ இங்கே அடிப்படை தவறாக இருக்கும்போது ஜாதகங்கிறது சயின்ஸ், நம்ம முன்னோர்கள் கண்டறிந்த சயின்ஸு, கோள்களையும் பிரபஞ்சத்தையும் வச்சு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி அதை உறவுகளையும் உறுப்புகளையும் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்.
சயின்ஸு.
இன்றைக்கி அவ்வளோத்தையும் கெடுத்து குட்டி சவரை வச்சு வச்சுருக்கோம். இப்போ லக்னமே தப்பு. இப்போ இவங்க ஜாதகத்தை நான் பார்க்கும்போது லக்னம் சரியாக தப்பான்னு இப்போ பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிடும். ஏற்கனவே ஜாதகம் பார்த்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
சொல்லிருக்கீங்க.
லக்னம் சரியாக இருந்ததா? இல்லை. நான் பார்த்த ஜாதகத்தில் 90% தப்பாக இருக்குது சார், 90%. ஒன்று முன்னவரும் இல்லை. 4ஆம் இடத்துல கேது அப்படின்னா அம்மாவை 4ஆம் இடம்னு போட்டேன். இப்போ தாய்ங்கிறது 4ஆம் இடம் போட்டேன். தாய்ங்கிறது 4ஆம் இடங்கும்போது செவ்வாய் கேதுவோடு சேர்ந்துருக்கு. அத்தனை உறவுகள் இருந்து தனியாக இருக்கீங்களா?
அனாதை தான்.
அனாதை தான்.
22 வயசுலேருந்து 22.
22 வயசுலேருந்து அனாதை.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன பிறகு அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. பிறகு தம்பி வந்து 10 வயசுல
உங்கள் தாத்தா யாராவது சாமி ஆடினாங்களா?
அது எங்கள் அம்மாவோட அம்மா, அம்மா முத்துலட்சுமிக்கு அம்மா வந்து தலையில் கரகம் வச்சு ஆடி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அம்மா அந்த தாத்தா குடும்பத்தில் சாமி ஆடுறவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அந்த கேது அதில் வருது. இப்போ கேதுனாலே ஆன்மீகம், அதுக்கு கேதுனாலே உங்களுக்கு வந்து அந்த இறையருள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இப்போ செவ்வாய் உங்களுக்கு லக்னத்தினாலே உங்களுக்கு இறையருள் ஜாஸ்தி இருக்கும்.
அப்போது அது வந்துடும் உங்களுக்கு, புரியுதுங்களா? ஆனால் குடும்பத்தை கெடுத்துறது இல்லை. அதுக்கு என்ன காரணங்கிறது தெரியாது நிறைய பேர்த்துக்கு. இப்போ ஒரு ஜாதகத்தை வச்சு பலன் சொல்கிறது பிரச்சனை இல்லை, அதுக்கு ரெமெடி கரெக்டாக ஒரு சொல்யூஷன். அதாவது நான் சொல்லுவேன், உறவுகள் உன்னுடைய குலம், குலம்தான் சாமி, அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். இங்கே பிறந்த குழந்தைங்க தாய் தகப்பனை 3 தடவை தினம் காலையில் எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு 90 நாளைக்கு தாய் தகப்பனை உண்மையாக உள்ளன்போட 3 தடவை சுற்றி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்கள். அதுக்கு லைஃப்பில் கஷ்டம்னு வந்துச்சுன்னா நான் பொறுப்பேற்றுக்கிறேன். இங்கே யார் அப்படி நடக்கிறா? ஒரு பயம் கிடையாது. ட்ரெண்டு அன்னைக்கு கற்காலத்தில் துணிமணி இல்லாதப்போ அறிவு கிடையாது. இன்னைக்கு துணிமணி வந்து நாகரிகங்கிற பேரில் துணி கிடையாது. மணி வந்துருச்சு, துணி போயிடுச்சு.
போயிடுச்சு.
அப்போ வந்து மணி வந்து கையில் இருக்கிறதுக்கு உண்டான வாழ்வாதாரத்துக்கு உண்டான வழி தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி எல்லாமே வேஸ்ட்டு, எல்லாம் நாகரிகம், மோட்சம், ட்ரெண்டு, லைஃப்பை எங்கே சிவன் சொத்து குலநாசம். உன்னுடைய அணு ஸ்ட்ராங்காக இருந்தால் உன் குழந்தை எப்படி இருக்கும்? இப்போ எங்கள் தாத்தா மாதிரி எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா மாதிரி நான் இல்லை, என்ன மாதிரி என் குழந்தை இல்லை. என் குழந்தை இனி இதுக்கப்புறம் 3 வயசு 5 வயசில் குழந்தைங்க மாதவிடாய் அட்டன் பண்ணும். 3 வயசு 5 வயசில் அடுத்த தலைமுறை 3 வயசு 5 வயசில் அட்டன் பண்ணும் மாதவிடாய் பிரச்சனை. காரணம், அவன் இன்றி அணுவும் அசையாது. விந்து அணு, அந்த விந்தில் இருக்க அணு ஸ்ட்ராங்காக இருந்தால் சொல்கிறான் சிவன் சொத்து விந்து அணு, விந்தை விட்டவன் நொந்து கட்டுடுவான். உன்னுடைய அணுவை ஸ்ட்ராங்காக சாப்பிடணும்னா நொறுங்க தின்னா 100 வயசு. நீ எல்லா பொருளையும் விதை உள்ள பொருள், கீரை, காய்கறி, நீ எந்த பொருளை சாப்பிட்டாலும் நல்லா அணு உள்ள பொருளாக ஸ்ட்ராங்காக சாப்பிட்டீங்கன்னா, நம்ம தாத்தா ராஜராஜ சோழன் கையில் எடுத்து சுற்றின வாளோட இடம் மட்டும் 60 கிலோ. இப்போ உனக்கு பாரு இவ்வளோ பிரச்சனை வருது, எல்லாமே தப்பாக இருக்குது. ஜாதகம் தப்பு, லைஃப் தப்பு, விதை இல்லாத பொருள் தப்பு, ஆன்மீகங்கிற பேரில் சாமியார் அப்படின்னா குடும்பத்தை இழந்தவன் தான் சாமியார், குடும்பம் தான் கோயில், உன் குலம் 10 குடும்பம் சேர்ந்தா உன் குலம், உன் குலம் தான் சாமி. அடிப்படையாக தப்பாக இருக்குது. இப்போ சாமியார்னாலே நம்ம சொல்லுவோம், அந்த காலத்தில் சொத்து பத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு எனக்கு குடும்பம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒன்றும் இல்லை, பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லைன்னு இருக்கிற சொத்தை அந்த பெரியோர்கள்லாம் எழுதி கொடுத்துட்டு காசி ராமேஸ்வரன் துறவரம் 16 வருஷம் நடந்து போயிடுவான். அப்போ அந்த குரு தசை வரும்போது தான் அது நடக்கும். குருங்கும் போதே உனக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிப்பயணம்.
என்னோடய வாழ்க்கையே அப்படி தான் இருக்குது.
உன் வாழ்க்கையே அப்படி தான் இருக்குன்னா உனக்கு குரு சனியோடு சேர்ந்துருக்க ஏ ராசா, நல்லா பார்த்துக்க ஏ ராசா.
2010லேருந்து சுற்றிக்கிட்டு இருக்கான் சாமி.
நான் வருஷத்தில் ஒரு மாதம் வீட்டில் இருக்கிறேன்.
உனக்கு 11ஆம் அதிபதிங்கிறது சந்திரன், ஆனால் 12ஆம் அதிபதி சூரியன். என் லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதி. நீ சொன்னது அதில் அப்படியே இருக்கே அந்த.
10லேருந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். ஈராக்கு அது இதுன்னுட்டு.
ஆனால் உனக்கு என்ன சொல்லிட்டானுங்கன்னா, உன் லக்கணத்துக்கு 2ல் சூரியன்னு சொல்லிட்டானுங்க. ஆனால் 3ல் இருக்காரு. ஆனால் 12ஆம் அதிபதி கம்யூனிகேஷன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு உனக்கு ஆகாது.
உனக்கு புரியுதா? அப்போ சாமியார்னாலே பரதேசி அன்னக்காவடின்னு சொல்லுவேன் நான்,
புரியுது.
டென்ஷன் கிடையாது.
பிச்சைக்காரன்.
சரி.
அந்த காலத்தில் 7 ஊர் வீட்டில் தர்மம் எடுத்து கோயிலில் வந்து பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க எல்லாம். இப்போ அப்படிலாம் கிடையாது, இங்கே எல்லாமே மாறிடுச்சு. பணம் உனக்கு சாதகமாக நீ சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னால் நீ 5000 எழுதிட்டு போவ. உனக்கு உண்மையை சொன்னால் கஷ்டப்படுவ. ஒரு ரோட்டில் போகிறோம், வளைவுகளில் முந்தாதே, அதிவேகம் ஆபத்தை தரும், இந்த இடத்துல மிதவேகம் நன்று. அப்போ குறைகளை மட்டுமே சொல்லுவாங்க, ஏன்னா நீ பார்த்து போகணுன்னு. இன்னைக்கு நீ உனக்கு நிறைவாக சொன்னால் மட்டும்தான் பணம் கொடுப்ப. அதனால் அத்தனை பேரும் 12 ராசிக்கும் பலன் சொல்கிறான் பாரு. மேச ராசி 11ல் சனி வரார், லாபத்தை அள்ளி குடிக்கும். 11ல் இன்னைக்கு மேச ராசியில் ராகு இருக்கு, ராகு இருக்கு. பத்தாவது குறைக்கு சனி பார்ப்பார் ஜனவரிக்கு அப்புறம். சனி பார்த்தா பால், ராகு இருந்தால் டப்பாக்கு டான்ஸ் ஆடிடும். செவ்வாய் ராகு சேர்ந்தா பிரச்சனை, தலைமை பொறுப்பு வரைக்கும் ஆடும். இதை எங்கே போய் பண்ண போகிறாங்க? இப்போ ராசி பலனா மொத்தத்தில் ஜனங்க பார்க்கணும், அந்த டிஆர்பி வரணும்னா எதனாலும் சொல்லுவாங்களா? நான் ஜாதகம் படிக்கலை, அது ஒரு விஷயம். எப்போ இந்த அம்மன் எனக்கு காட்சி கொடுத்து கையில் வந்ததோ அதில் இருந்து ஜாதகமாக இருக்கட்டும், என் சேனலை பார்த்தீங்கன்னா போதும். இப்போ கர்ணன்னு சொல்லி டைப் பண்ணி யூடியூப்பில் முருகப்பெருமாள்னு டைப் பண்ணாலே என் வீடியோ எல்லாம் வந்துடும். எல்லாம் இந்த கருத்துக்கள் தான் இருக்கும்.
சரிங்க.
எவனும் என்ன கேள்வி இன்னைக்கு வரைக்கும் கேட்கல. அவன் பயப்பட தான் செய்யணும்.
பார்த்தேன் அந்த பெருமாளை பற்றி நீங்கள் இது பண்ணீங்க, பார்த்தேன்.
நேரில் பேச சொல்லு, யாராக இருந்தாலும் தில்லா நேரில் பேச சொல்லு, கேவலையே பட மாட்டேன்.
நித்யானந்தா பற்றி சொல்லியிருந்தீங்க.
உன் ஜாதகம் அடிப்படை தப்பு. லக்னாதிபதி புதன், நான் 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 2ஆம் இடங்கிறது காலு தான். காலில் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கான்னு கேட்பேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கு எனக்கு. இருக்கு, இருக்கு, இருக்கு.
இருக்கு. அப்போ என் லக்னம் கரெக்டு, புரியுதா?
கரெக்ட். இருக்கு. நைட்டு படுக்கிறப்போ நரம்பு
எனக்கும் அந்த இது இருக்கு, அவனுக்கு அது இருக்கு. அந்த பற்றி
ஒன்றும் இல்லை, காலில் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அங்கே சனி இருக்கார், புரியுதா?
இழுக்கும்.
அப்போ உன் குடும்பத்தில் ஹேண்டிகேப் இருக்கான்னு கேட்பேன்.
யார்கிட்டையும் என் தம்பி அண்ணன் இருக்காங்க, அக்கா பையன்.
இருக்கு. எங்கள் அக்கா பையன்
அண்ணன் ஹேண்டிகேப்டு, அப்போ சனி அங்கே இருக்குது. அப்போ அந்த குடும்பத்தில் 2 தாரம் இருக்கா தாத்தாவுக்கு? ஏன்னா
தாத்தா எங்கள் அப்பாவுக்கே
அப்பா
அப்பாவுக்கு 2 தாரம். ஏன்னா குரு வீட்டில் நீங்கள் இருக்கீங்க செவ்வாய். அப்போ அது லைஃப் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தாத்தா சொத்து பேரனுக்குன்னா வெறும் இது மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல ஜீன்கள் இன்னும் இருக்குது.
எங்கள் அப்பாவுமே ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
இருக்குது, புரியுதா?
அப்பாவே பண்ணிட்டார். அவரு நான் தான் பண்ணலை, அவர் பண்ணிட்டார்.
அப்போ பண்ணிட்டாருன்னா இருக்குது. இங்கே பாருங்க வருது.
ஒன்று
அப்போ காரணம் என்ன? இதெல்லாமே நம்ம வந்து இந்த லக்னம் கரெக்டாக கணிச்சா மட்டும்தான் இவ்வளோ பலன். நீங்கள் இது நாள் வரைக்கும் போயிருக்க, உனக்கு தொழில் வந்து இந்த மாதிரி அடிப்படைன்னு எவனா சொல்லியிருக்கானா?
இல்லை, விபரீத ராஜயோகம்னு சொல்லியிருக்காங்க.
விபரீத ராஜயோகம் உனக்கு இங்கே விபரீத ராஜயோகம் என் கண்ணில் காணும்.
அது மாதிரி தான் சொல்கிறாங்க.
அதாவது உன்னை சந்தோஷப்படுத்தணும், அதாவது அடிப்படை தவறு, அதை சரி பண்ணால் மட்டும்தான் ஜாதகம் கரெக்டாக இருக்கும். புரியுதா?
புரியுது.
நான் சில இடங்கள் சொல்கிறேன், இங்கே தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. சாவை கிடைக்கிறவனை பொழைக்க வைக்கலாம், உன்னையும் பொழைக்க வைக்க முடியும், உன்னையும் காப்பாற்ற முடியும். உனக்கு இதுக்கு தீர்ப்பு ஒரே தடவை தான், ஒரு ஆள் இங்கே ஒரு தடவை தான் வரணும், திருப்பி இங்கே வரக்கூடாது.
சரிங்க.
நீ 10 பேர்த்துக்கு சொல்லணும்.
சரிங்க.
புரியுதா?
புரியுது.
மனித இனம்ங்கிறது வந்து, அதாவது மருந்து நான் வந்து வேருக்கு வைக்க சொல்கிறேன், கிளைக்கு இல்லை.
நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு
இப்போ நம்ம பிறக்கும் போதே தலைகீழாக தான் பிறக்கிறோம். உனக்கு நான் 3 கட்டம் எடுப்பேன். இப்போ லக்னம் கரெக்டாக இருந்தால் தான் உனக்கு தலை 12ஆம் இடம், 12ஆம் இடங்கிறது சனி, புதன், குரு, இவ்வளவும் உன் மண்டைக்குள்ள. அப்போ மண்டை குடைச்சல் எப்படி இருக்கும்?
அதிகமாக இருக்கும் உடைச்சல் எல்லாம்
குடைச்சல் தான் அதிகம் தான்.
புரியுதா? அதே மாதிரி சனி மந்தம், ஒரு விஷயத்த பொறுமையாக 10 தடவை யோசிச்சு தான் செய்ய வைக்கும்.
பொறுமையாக தான் சார். ரொம்ப யோசிப்பேன் எந்த ஒரு விஷயம் செய்ய.
அதுதான் சனி. அப்போ உனக்கு அந்த காலும் பிரச்சனை, தலையும் பிரச்சனை. ஒரு மனிதனை இப்போ சொல்லுவாங்க, ஏழரை சனி வரும்போது ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி. அப்போ ஒரு குழந்தைக்கு கடைசியில் வர்றது தான் பாதத்துக்கு. அப்போ குழந்தை தலையில பிறகு கிரகங்கள் கரெக்டாக தான் இருக்குது, முன்னோர்கள் கணிச்சது கரெக்டாக தான் இருக்குது, இவன் சொல்கிறவன் கரெக்டாக இல்லை, அவன் பலன் கரெக்டு, அவன் கணிப்பு கரெக்டு, ஆனால் லக்னம் தவறாக இருக்க, டைமிங் மாறிடுச்சு. எவனோ ஒருத்தன் அன்னைக்கு குறித்து கொடுத்த டைம்லேயே நீ இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்கும் சிங்கப்பூருக்குமே டைம் மாறுமே. அப்போ சூரிய உதயம் வந்து கரெக்டாக டெய்லி இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? முன்னோர்களே சூரிய உதயம் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா ஜாதகம் பார்க்க மாட்டான். ஒன்று பேரை வச்சு லக்கணம் தெரிஞ்சவன் பாரு, இல்லைன்னா பார்க்காதங்கிறேன். புரியுதா?
புரியுது.
ஏன்னா நிறைய பேரோட லைஃப் இது, இதை வச்சு லைஃபையே மாற்ற முடியும்.
லைஃபு ஒரு கேள்விக்குறியாக தான்.
உன் தலையெழுத்து, அதாவது உனக்கு ஒரு 10 ஓட்டை இருக்குது ஒரு பானையில், ஓட்டையை அடைக்க வந்து வழி கரெக்டாக எங்கேயோ பொத்தாம் பொதுவாக பூசுனா அடையாது. கரெக்டாக ஓட்டையில் அடைச்சா க்ளீனாக இருக்க போகுது. இந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு வழி நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சரியாகும்.
சரிங்க சார். சரி.
ஒரே தடவை தான், பரிகாரம்லாம் எதுவும் கிடையாது. பூர்வீகத்துக்கு போக சொல்லுவேன். அந்த ஒரு தடவை வருஷத்தில் ஒரு தடவை நீ செய்ய வேண்டிய கடமையை செய், பலன் தானாக கிடைக்கும்.
சரி.
சரியா?
சரிங்க.
இனிமேல் லக்னம்னு பார்த்தா கன்னியா லக்னத்துக்கு பார்.
சரி.
நான் மாற்றி கொடுத்துட்டேன், புரியுதா?
சரிங்க.
ஆனால் கம்ப்யூட்டரில் போட்டாலும் உனக்கு துலா லக்னம் தான் வரும்.
சரி.
நீ போய் கையில் எழுதினாலும் துலா லக்கணம் தான் வரும். ஆனால் பேரை வச்சு போட்டால் மட்டும்தான் இந்த லக்கணம். பேரை கேட்டு அப்பா பேர், அம்மா பேர், உன் சொந்த பந்தத்தில் உள்ள விஷயத்தெல்லாம் கேட்டால் மட்டும்தான் லக்கணத்தை கணிக்க முடியும்.
சரி.
புரியுதா?
புரியுது.
இது எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா அம்மன் அருள் தான். நான் படிக்கலை, கற்றுக்கலை. ஆனால் நான் சொல்கிறதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குன்னா கோமா பேஷண்ட் வரைக்கும் காப்பாற்றுறதுக்கு உண்டான அருள் நம்ம கையில் கிடையாது. ஏன்னா என் உடம்புல எந்த உறுப்பும் என்னை கேட்டு இயங்கலை, என் முடி கூட என்னை கேட்டு முளைக்கிறதில்லை, உதிர்றதில்லை. அப்போ நான் என்ன யோசிக்கிறேன், நீ வருவியான்னு எனக்கு தெரியாது. இப்போ உனக்கு சொன்னதெல்லாம் நான் கிடையாது, எனக்குள்ளே எது இயக்குது? சயின்ஸில் சொல்லிட்டான் கிரகங்களும் பிரபஞ்சமும் இருக்குது. நான் அந்த கிரகங்களை என் உறவுகளாக பார்க்குறேன்.
என் முன்னோர்கள் என்னக்குள்ளே இருந்து இயக்குறாங்க.
ஏதோ ஒரு பவர் தான் என்னை கூட்டு போகுது.
அப்போ அப்படின்னா ஒன்றும் கிடையாது, நம்ம முன்னோர்கள் நமக்கு கடவுள். கடந்து உள்ளே போங்கிறேன்.
சாமி இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறது என்ன, நாங்கள் பொய் சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம் ஒய்ஃப்கிட்ட.
கர்த்த ஓகே.
அந்த அளவுக்கு இருக்கிறா ஒய்ஃபு. அவள்கிட்ட உண்மையை சொல்லிட்டு வர முடியல.
ஆமாம், ஏழாம் இடம் குருங்க. குரு எங்கே உட்காந்துருக்கு? வருமானம் இல்லைன்னா இவன் பேர் அவுட்டுங்க.
வருமானத்துக்கு தான் போராடுறேன்.
பிரச்சனை அதுதான். நான் அதுக்கு வழி சொல்கிறேன், சரியா? கண்டிப்பாக வழி சொல்கிறேன். மனைவிக்கு கர்ப்பப்பை பிரச்சனை மட்டும் வராமல் பார்த்து.
அது
சரி.
ஆப்ரேஷனா?
ஆப்ரேஷன்.
ஆமாம், ரெண்டும் ஆப்ரேஷன்.
அவ்வளோதான். புரியுதா?
2 ஆப்ரேஷன்.
ஏன்னா அந்த வேலையை அது பண்ணும். இவ்வளவு சொன்ன எனக்கு சரி பண்ண தெரியாதா? ரொம்ப ஈஸிமா. திதி தர்ப்பணம் கொடுக்காத, ஏன்னா அது கடவுள்.
சரி. ஆ.
கர்த்தர் கடவுள், சித்தர் கடவுள், கருமாரி கடவுள், 51 சக்தி துண்டு கடவுள், அந்த பிண்டம் விழுந்த இடம் கடவுள்னா நம்ம தாத்தா பாட்டி கடவுள். உன் குலம், உன் குடும்பம், உன் தாத்தா பாட்டி வாழ்ந்த இடங்கள்ல உன் ஜாதி, உன் கம்யூனிட்டி சார்ந்த இருக்கிற உன் குலம் இருக்கிற அவ்வளவு கோயிலும் உன் சொந்த பந்தம், அவங்கெல்லாம் இருக்கிற இடத்துல அன்னைக்கு தேடி போய் பத்திரிக்கையெல்லாம் வச்சாங்க. அதனால் அன்னைக்கு அது சாமி. அதே சாமியை இன்றைக்கி விட்டுட்டோம். 1000 பேர்த்துக்கு போய் சொல்லி கல்யாணம் பண்ணது இன்றைக்கி பொய் சொல்லி கல்யாணம்.
ம்
புரியுதா?
கண்டிப்பாக
ம்
பொய்யான உறவு கசக்குது.
கசக்குது.
ஆமாம், பொய்யான உறவு கசக்குது.
இல்லை, எனக்கு கசக்குது.
பொய்யான உடல் நோயில் அவதிப்படும்.
ம்.
அவ்வளோதான். இந்த பொய்யான உலகத்தில் பொய்யா வாழ்ந்து பொய்யா நடித்து பொய்யா பழகி எதுக்கு இந்த வாழ்க்கை? தேவையே இல்லாதது. உண்மையாக இருக்கிறணுன்னா அதுக்கு கரெக்டாக இருக்கணும்.
நானே நானே யோசிப்பேன், எனக்கு எதுக்கு கல்யாணம் அப்படின்னு கூட யோசிப்பேன்.
ஒன்றே ஒன்று தான்மா, விரக்தி அதைத்தான் பண்ணும். உனக்கு சரி பண்ணி தரேன், சரியா?
சரி
கண்டிப்பாக சரியாகும். ஓகே,
சரி
அங்கே கேட்க வந்து வேலை என்னமோ சரியாக சரி.
நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன்.
சரி.